எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil சொந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ வேற லெவலில் போயிட்டு இருக்குங்க, சும்மா சொல்லக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணாங்க, அடுத்து டீம் ஃபார்ம் பண்ணாங்க, திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கிரை பேபி ரயான் வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருந்தான், அழுமூஞ்சி. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. அப்புறம் பிக் பாஸ் வீட்டில் டபால்னு ஒரு மரண அடி. ஸோ யாருக்கு அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்த இன்ஜுரி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இந்த வேறு லெவலில் இந்த ஒரு டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா போய்கொண்டு இருக்குது. ஸோ மஞ்சரிக்கு வந்து ரொம்ப ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களால வந்து முடியல, ப்ரீத் பண்ண முடியல, கீழே விழுந்துட்டாங்க. அந்த ட்ரம்லேருந்து அப்படியே கீழே விழுந்து ஒரு மாதிரி பொசிஷனில் வந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த ட்ரம் வந்து இப்படி பிடிச்சிட்டு இருக்கிறதுனால அந்த ஸ்மெல்லு ஒன்று, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தவிக்கிறத ஓடிட்டே இருக்காங்கல்ல, அந்த மாட்டிட்டு போகிறப்ப தண்ணி அப்படி தவிக்குது. அதனால் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே. இப்போ கூட ராணவ் அப்புறம் பவித்ரா எல்லாரும் வந்து விசிறிட்டு இருக்காங்க. மஞ்சரிக்கு இப்போ ஆல்ரைட் தான். ஸோ கொஞ்சம் கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதாயிடுச்சு போல். ஸோ டாக்டர்ஸ் கிட்ட என்னென்னு அப்ரூவல் கேட்டுட்டு அதுக்கடுத்து விளையாடுவாங்களா இல்லையாங்கிறது பார்த்துட்டு இருக்கணும். ஸோ பார்ப்போம். ஆனால் இதில் முதல் வந்து இண்டிவிஜுவலாக நல்லா விளையாண்டுருந்தாங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது அற்புதமாக இருந்தது. ஆனால் அது போக போக என்ன ஆச்சு அப்படின்னா, சரி இண்டிவிஜுவலாக ஆடினா எல்லாம் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க, யாரும் அவுட் ஆகலை, ஒரு ஒரு இதாக தான் பிக்க முடியுது. எப்போ விளையாடுறது? 4 இருக்குங்க, 4 ஒட்டியிருக்காங்க. அவங்களுடைய மூஞ்சி பீசஸே 4 இருக்குது. ஸோ நாளையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அது பண்ண முடியல. ஸோ அதான் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போது இது பண்ணுறாங்க, அதாவது வாங்க நம்ம வந்து டீமாக ஆடலாம்னு சொல்லிட்டு 3 3 டீமாக அலையன்ஸ் வைக்கிறாங்க. அந்த 3 3 டீமாக அலையன்ஸ் வச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா சரி படலை, சரியா? ஸோ அப்படி இருந்தும் ரொம்ப டஃப்பாக தான் வந்து ஆடுறாங்க. இப்போ 3 பேர் போகும்போது இன்னொரு ஒரு 3 பேர் போயிடுறாங்களா, அப்போ வந்து ரயான் என்ன பண்ணுறான், பயந்துடுறான். ஐயோ என் பாயிண்ட்டை போயிடுச்சு, என் பாயிண்ட் போயிடும், என் பாயிண்ட் போயிடும், என் பாயிண்ட் போயிடும். அதாவது ரயானுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல that he is also a topper in points டேபிளில். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காமல் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்துக்கிட்டு ரொம்ப வந்து முடியாமல் வந்து உட்காந்துட்டு இருக்கான். ஸோ அடித்து காலி பண்ண அவனுக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுது. எல்லாருக்குமே டாஸ்க் பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து செம்ம டயர்டு. ஸோ முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அதுக்கடுத்து ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த ரயான் வந்து பார்த்தீங்கன்னா அது க்ரை பேபி தான் ஆக்சுவலாக. அவன் வந்து சேஃப் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணுறான்னா, வாங்கடா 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 வாங்கடான்றான். அவன் அவுட் ஆக்கிறான். ஒரு ஒரு இது கிழிச்சிட்டாங்கன்னா உடனே வாங்கடா வாங்கடா வாங்கடா, நீங்கள் தான் என்னடா விளையாடுறீங்க, இப்போ முன்னாடி வந்து அன்ஃபேராக விளாண்ட அன்எத்திக்கல் நீங்கன்னு சொல்லி ரயானை ராணுவ கூப்பிட்றான். ராணுவ வந்து அதெல்லாம் முடியாது, ரெடி பாயிண்ட்ஸ் சொல்லியாச்சு, பாயிண்ட்ஸ்க்கு விளாட்றா அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து சொல்லி விட்டான். அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல ரயானுக்கு, என்னடா அது எப்படி சொன்னாலும் இவங்க நம்மளை போட்டு கேட்ட போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு டபால் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நம்ம ஒரு ப்ராசஸில் ஸ்ட்ரீம்லைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க ஒரு கட்டத்தை நோக்கி வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதை பார்க்கும் பொழுது பயங்கரமாக இருந்தது. ஸோ அடித்து நகர்த்துறப்ப வந்து நம்ம சௌந்தர்யா வந்து எலிமினேட் ஆயிடுறாங்க. ஸோ சௌந்தர்யா எலிமினேட் ஆகும் பொழுது ஒன்றுமே பண்ண முடியல. சரியா, சௌந்தர்யா எலிமினேட் ஆகிட்டாங்க. எலிமினேட் ஆனப்பறம் அடுத்து வந்து ப்ராசஸ் எப்படி ஆகுதுன்னா, சரி வா அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு முத்துக்குமரனுக்கு 2 புடிங்கிறாங்க, ரயானுக்கு 2 புடிங்கியாச்சு, இன்னும் 2 தான் இருக்குது. ஸோ எல்லாருமே மாற்றி மாற்றி விளாட்றாங்க. தீபக் அதில் டென்ஷன் ஆயிட்டார். எப்பா விடுங்கப்பா, நான் வரலப்பா, நான் சிங்கிளாக விளாட்றேன்ப்பா அப்படின்ட்டார். உடனே தீபக் சிங்கிளாக விளாட்றான் அப்படின்னோடனே சரி வாங்கடா மற்றெல்லாம் குரூப் ஆகலாம்னு சொல்லிட்டு ஜாக்லின்லாம் ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. அப்போ வந்து ரயான் புரிஞ்சிக்காம என்ன மட்டும் ஏன் எல்லாரும் அடிக்கிறீங்க அப்படின்னு மாதிரி திருப்பியும் சண்டைக்கு வரான். அப்போ ஜாக்லின் ஓப்பனாக சொல்லி விட்டுருச்சு, இங்கே பாரு இதில் நீ டாப்பராக இருக்க, முதல் சௌந்தர்யா காலி பண்ணிட்டோம், இப்போ ஒன்று தான் காலி பண்ணுவோம், முதல் ஒன்று தான் காலி பண்ணணும், அப்போ சௌந்தர்யா வந்து இருக்கக்கூடாது, நீ இருக்கக்கூடாது, இல்லாட்டி சௌந்தர்யா காலி பண்ணுறப்ப இது புரிஞ்சிக்கோ, இது கூட புரியாமல் அழுதுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு. ஏம்மா எனக்கு புரியுதுமா, என் பாயிண்டை காப்பாற்றுறதுக்கு நான் அழுகணும்ல, வேற யார் அழுவா அப்படின்ற மாதிரி ரயானோடைய ஸ்ட்ராட்டஜி அது வந்து சுத்தமாக நல்லா இல்லை. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த ஆட்டம் வந்து ஃபேராக இருக்கா இல்லையா? ஏன்னா இது குரூப் கேம் மாதிரி தான் இருக்குது, இண்டிவிஜுவல் பிளேயாக இருந்தாலும் வேறு வழி இல்லை, இது வந்து குரூப் கேம் தான் ஆடி ஆகணும். வேறு வழி ஒன்று ஒன்றா நீங்கள் ஆடிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ வேறு லெவல். மஞ்சரிக்கு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாகிடுச்சு சொல்லி டாக்டர்ஸ்க்கு வந்து இப்போ பவித்ரா வந்து கூப்பிட்டுருக்காங்க. ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்காங்க மஞ்சரி பார்க்குறதுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.